வணக்கம். செல்வகுமாரின் ஏன், எதற்கு, எப்படி என்கின்ற தலைப்பில் இன்றைக்கு அமெரிக்கா கண்டுபிடிக்கப்பட்டது எப்பொழுது, அமெரிக்கா யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது, சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கடைசியாக கண்டுபிடிக்கப்பட்ட கண்டம், அதில் இருக்கக்கூடிய நாடுகள் எப்படி முன்னேற்றம் அடைந்தது, அமெரிக்கா கண்டுபிடிப்புங்கும் பொழுது யார் அங்கே வாழ்ந்தார்கள், எப்படி வெள்ளைக்காரர்கள் அங்கே சென்றார்கள். ஆகவே இதெல்லாம் ஒரு மிக ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் அடங்கியிருக்கு. இதில் பார்ப்போம். இப்போ அப்பொழுதிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது வந்து இன்றைக்கு ட்ரம்ப் வரைக்கும் என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் ஒரு ஒரு உண்மையை உங்களுக்கு வியப்பூட்டும் பல தகவல்களை அறிவிப்பதற்காக இதில் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். நம்மளாம் படிச்சிருப்போம், அமெரிக்காவை கண்டுபிடிச்சது கொலம்பஸ் கொலம்பஸ்ன்னு, அவ்வளோதான். அதுக்கு மேலே பெரிதாக யாரும் படித்ததில்லை. ஒருவேளை படித்திருந்தாலும் அப்போ சிறு வயதில் அந்த புரிதல் என்பது என்பது போதுமானதாக இருக்காது. மூளைக்கு வயதாக ஆக தான் புரிதல் வந்து நடைபெறும். முதல்ல பூமி உருண்டை என்பதை சொல்லிக் கொடுத்த போது கூட பூமிக்கு உருண்டைன்னா பூமி மேலே உட்காந்துருக்கோமா, பூமிக்கு உள்ளர முட்டை மாதிரி கரு மாதிரி உள்ளே இருக்கிறோமா அப்படிமா, அது கூட ஒரு சந்தேகம் இன்னும் மாணவர்கள் கூட இருக்கும். ஆக பூமி மேல் பொதிந்திருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக புரிதல் இல்லாமல் இருக்கக்கூடிய காலத்தில் எப்படி உலகம் உருண்டை, அமெரிக்கா கண்டுபிடிக்கப்பட்டது, எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, நாடுகள் பேர், இதெல்லாம் ஒரு பெரிய புரியாத ஒரு பாடகமாகவே உலக வரலாறுகள் இருந்துச்சு. ஆனால் ஒரு சில பேருக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு இப்பொழுது சொன்னால் புரியும். அதற்காக அதாவது நம்ம மாணவர்களுக்கு இதெல்லாம் கொடுங்க. நம்முடைய இந்திய சுதந்திர வரலாறே இன்னும் தெரியாத நம்ம மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எப்படி நம்ம இந்திய நாடு சுதந்திரம் அடைஞ்சுது, எப்படி கஷ்டப்பட்டாங்க அப்படியெல்லாம் தெரிஞ்சால் தான் நம்ம நாட்டுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இது போன்ற இப்படிப்பட்ட தகவல்களையும் சொல்லணும். அதாவது சிக்கல்களை தீர்மானிக்கும், அதாவது சவால்களை ச சந்திப்பது, சிக்கல்களை முடிவு காண்பது போன்றவைக்கெல்லாம் ஒரு பாடமாக அமையும் இவையெல்லாம். சரி, ரைட். அமெரிக்கா எப்போ கண்டுபிடிக்கப்பட்டது? பதினஞ்சாம் நூற்றாண்டு தான் கண்டுபிடிக்கப்பட்டது. கிபி ஆயிரத்தி ஐநூறாவது வருஷத்துல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. கிபி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஆயிரத்தி ஐநூறாவது வருஷம் பதினஞ்சாவது நூற்றாண்டுல தான் அமெரிக்காவே கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போ இயேசு கிறிஸ்து பிறந்து ஆயிரத்தி ஐநூறு வருடம் கழிச்சு தான் அமெரிக்காவே கண்டுபிடிக்கப்பட்டது. நல்லா புரிஞ்சுங்க. ஆகவே இப்படிப்பட்ட கடைசியாக கண்டுபிடிக்கப்பட்ட அமெரிக்கா மிக பழமையான நாடுகளை எல்லாம் பயங்கரமான பல்வேறு இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுபிள்ளைத்தனமாக பல்வேறு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆமா, உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அமெரிக்காவை நம்ம கேட்டோம்னா சொல்லுவாங்க, அமெரிக்காவில் உள்ள அதிகாரிகளை கேட்டால், ட்ரம்ப் பற்றி கேட்டோம்னா அவர் ஒரு சின்ன பிள்ளைங்க, அஞ்சு வயசு குழந்தை மாரி அவரை கையாள வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மாவே நினச்சது மாதிரி வரியை போட்டால் எப்படி அவங்க கணக்கு எழுத முடியும், வரி எழுத முடியும், பிடிக்க முடியும்? திடீர்னு ஐநூறு சதவீதம் வரி எங்கேயாவது உண்டா? எங்கேயாவது கேட்டிருக்காமா? ஒரு நட்புறவே உலக நாடுகள்கிட்ட இல்லை. அன்பு, பாசம், நட்பு இது எல்லாமே தெரியல. வியாபாரி மாதிரியே தான் இருக்காங்க. உண்மையிலேயே ட்ரம்ப் ஒரு ரியல் எஸ்டேட் செய்த ஒரு ரியல் எஸ்டேட் தொழிலதிபர். அவர் நாட்டுக்கு வந்தோன்னே எப்படி இருக்கார் பாருங்க. ஆகவே அமெரிக்கா எப்படி வந்துச்சு, அமெரிக்கா எப்படி உருவானது, அமெரிக்காவுக்கு விடுதலை கிடைச்சது எப்போ, யாருக்கிட்ட இருந்து விடுதலை வாங்கினாங்க, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம், கொஞ்சம் வேகமாக. பதினஞ்சாம் நூற்றாண்டு வரைக்கும் அமெரிக்கா கண்டுபிடிக்கவே இல்லை. ஆயிரத்தி ஐநூறுக்கு பிறகுதான் கண்டுபிடிக்கப்பட்டது. யார் கண்டுபிடிச்சதுன்னா கிறிஸ்டோபர் கொலம்பஸ். கொலம்பஸ் தெரியும் உங்களுக்கு பேர், கொலம்பஸ் பாட்டு கூட இருக்கு, கொலம்பஸ். கிறிஸ்டோபர் கொலம்பஸ் தான் கண்டுபிடிச்சது. யாரு கிறிஸ்டோபர் கொலம்பஸ்? இத்தாலி ஆய்வாளர், ஒரு மாலுமி, அதாவது ஒரு கப்பலை இயக்கக்கூடிய ஒரு மாலுமி, இத்தாலி ஆய்வாளர் கூட. இவர் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் ஸ்பெயின் நாட்டு நிதி உதவியோட, எந்த நாடு? இத்தாலி நாட்டுக்காரர் இவர். இவரோட சொந்த நாடு, சொந்த ஊர் நாடு இத்தாலி. ஆனா இத்தாலி நாட்டுக்காரர் யார யாரோட உதவியை நாடுறாரு? ஸ்பெயின் நாட்டு உதவியோட இவர் ஆசியாவில் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு புறப்படுறார். நல்லா பாருங்க, இந்தியாவுக்கு தான். ஏன்னா அவ்வளோ பழமையானது இந்தியாவை. இந்தியாவை பார்க்கணும், இந்தியாவை பார்க்கணும். அப்போ எவ்வளோ பழமையானது இந்தியா? இந்தியாவில் தான் முதல் மொழி தமிழ் மொழி, தொன்மையான மொழி, முதல் மொழி தமிழ் மொழி. நிறைய அதுக்கு நான் பேசிக்கிட்டே போகலாம். அவர் இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம், இந்தியாவை பார்க்கறதுக்காக புறப்படுறார். இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு புறப்பட்டவர் வர்ற வழியில எங்க போறாருன்னா தெரியாதத்தனமா அமெரிக்காவுக்கு போயிடுறாரு. அது அமெரிக்கான்னு அவருக்கு தெரியல. போய் ஒரு அமெரிக்காவுக்கு பக்கத்தில் கூடிய தீவுல போய் இறங்குறாரு. அங்கே போய் கொஞ்சம் ரெண்டு ஒரு வாரம் தங்கி வேற இருக்காரு. இது இந்தியான்னு நினைச்சிட்டு. திடீர்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர்ல பழங்குடியினர், செவ்விந்தியர்கள்னு சொல்லுவோம்னு பழங்குடி மக்கள், ரெட் இண்டியன் நம்ம சொல்லுவோம், செவ்விந்தியர். ஏன் ரெட் இண்டியன் வந்துன்னா, இவர் போய் இந்தியான்னு இறங்கினாரு. ஆனால் இந்தியக்காரன் கருப்பாத்தன இருப்பான், இவனு செகப்பா இருக்கான், அப்புறம் ரெட் இண்டியன் அப்படின்னு ஒரு பேர் வச்சுட்டார். ரெட் இண்டியன், செவ்விந்தியர் அப்படின்னு அங்கே பேர் செவ்விந்தியர்கள் அங்கே பார்த்துருக்காரு. யாருன்னா ஒரு பழங்குடியின மக்கள். நிறைய பேர் உலகத்தை சுற்றி வர முயற்சி பண்ணாங்க. இவர் அதே பார்த்தீங்கன்னா மெகல்லன் உலகத்தை சுற்றி வந்தார். இறுதியில் பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸில் சுற்றி வந்து உலகம் உருண்டைன்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் கொல்லப்பட்டார். இதெல்லாம் நிறைய வரலாறு உண்டு. இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடிச்சார். ஐரோப்பாவிலேருந்து கடல் வழிக்கு, ஐரோப்பிய வாணிபத்துக்கு கடல் வழி கண்டுபிடிச்சவர் வாஸ்கோடகமா. அப்புறம் எங்க வந்தார் வாஸ்கோடகமா? வாஸ்கோடகமா இந்தியாவிற்கு அரபிக்கடல் வழியாக இந்தியாவுக்கு கடல் வழி கண்டுபிடிச்சார். ரைட். இப்போ செவ்விந்தியர்களை பார்க்குறாரு. செவ்விந்தியர்கள் பார்த்தோன்னே, ஆனால் அவங்க வந்து அவங்களுடைய ஆதி மொழி புரி புரியல, அவனுடைய சைகையெல்லாம் அன்பாக இருப்பது அவருக்கு புரியுது. ஆனால் இவர்களை வந்து எந்தவித அம்பு விட்டு தாக்கவோ அடிக்கவோ இல்லை. கொலம்பஸை அன்பா பார்ப்பதும் அந்த அந்த அவருடைய செயல்கள்லேருந்து புரியுது. அன்பாய் பார்ப்பது பார்த்துட்டு இருக்காரு. பார்க்கும்போது அவங்கெல்லாம் நிறைய ஆபரணங்கள் போட்டிருக்காங்க, தங்க ஆபரணங்கள், வெள்ளி ஆபரணங்கள்லாம் போட்டிருக்காங்க. சரி, இந்த ஆபரணத்தை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, இங்கே நிறைய தங்கம் இருக்கும் போல இருக்குண்டு ரொம்ப சந்தோஷம். நம்ம மன்னர்கிட்ட போய் அறிவிக்கணும். அப்பெல்லாம் மன்னர் ஆட்சி தான் உலகம் முழுவதும். அப்போ நம்ம ஆயிரத்தி ஐநூறுல நம்ம இந்தியாவில் எப்படி நம்ம ஆயிரத்தி ஐநூறுல எல்லாம் முதல் பானிபட் போர், கோவா வழியா முகலாய மன்னர் ஆட்சி. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல தான் ஐரோப்பியர் வருகை. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழுலாம் முகலாயர் ஆட்சி நடந்துகிட்டு இருந்துச்சு, மன்னர் ஆட்சி. நாட்டை ஆங்காங்கே தனித்தனியாக கூறு போட்டு தனித்தனி மன்னர்கள் ஆண்டுகிட்டே இருந்தாங்க. எப்படி நம்முடைய தமிழ்நாட்டை சோழ சேட சோழ சோழ சேர பாண்டியர்கள் ஆண்டது போல. அதுக்கு முன்னாடி குப்த பேரரசு, ஏகப்பட்ட பேரரசுகள் இருக்கு. ஆகவே இறுதியாக தான் இந்தியா ஒரு ஒரு அதுக்கும் இந்தியாவுக்கு அதுக்கு கூட சேர்ந்து பாகிஸ்தான் இருந்துச்சு, பங்களாதேஷ் இருந்துச்சு, நிறைய நாடுகள் ஒன்று அதெல்லாம் பிரித்தாங்க. அதெல்லாம் அடுத்தது. இப்போ இந்தியாவுக்கு வர்ற வழியில் இந்தியாவுக்கு வர நினச்சி இந்தியா நினச்சி அமெரிக்காவில் இறங்கி அங்கே இருக்கிற மக்களை பார்க்கும்போது சிகப்பு கலர் செவ்விந்தியர் பார்த்தோன்னே தங்க ஆபரணங்கள் போட்டிருக்காங்க. உடனே பேசிட்டு இருந்துட்டு கொஞ்சம் உடனே ஊர் திரும்பிட்டார், புறப்பட்டார். வந்த வழியே திரும்பி விட்டார். திரும்பி போய் அந்த யார் உதவி பண்ணானோ அந்த மன்னன்ட்டே போய் சொல்றார். யாரு? ஸ்பெயின் மன்னர், ஸ்பெயின் அரசர் போர்டினாட், ராணி இசபெல்லா. ஸ்பெயின் இளவரசர் யார், ராணி யாரு? இசபெல்லாட்ட போய் சொல்றாங்க ரெண்டு பேர்கிட்டையும், நான் போனேன், அங்க நிறைய தங்கங்கள்லாம் இருக்கு, நிறைய அதனால பெரிய பொக்கிஷங்களாக இருந்த ஒரு நாடாக இருக்கும் போல இருக்கு, ஒரு தீவாக இருக்கு, ஒரு நாடு, ஒரு பெரிய நாடு இருக்கு, கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்ட்டு போய் அங்கே சொல்றார். இது இங்கே மட்டும் சொல்லல, அவர் போய் அவர் ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய அடுத்த போர்ச்சுகீசிய அரசர்கிட்டையும் சொல்லிவிட்டார். உதவி பண்ணதே ஸ்பெயின், அங்கே சொன்னது இல்லாமல் போர்ச்சு போர்ச்சுகல் போர்ச்சுகல் அரசர்கிட்டையும் சொல்லிட்டார். போர்ச்சுகல் எல்லாம் ஐரோப்பிய தான், எல்லா ஐரோப்பிய மன்னர்கள் தான். அங்கே போய் சொன்னோன்னே சொல்லிட்டார், அவ்வளோதான், சொல்லிட்டு போயிட்டார், அவ்வளோதான். அவங்க அப்படியே விட்டாங்க. ஸ்பெயின் என்ன செஞ்சாங்க, உடனே கொலம்பஸ் அழைச்சிக்கிட்டு அமெரிக்காவுக்கு வர்றாங்க. வந்த வழியே அமெரிக்காவுக்கு போகிறாங்க. அங்கே போய் அவர்கள் நாட்டை எல்லாரும் அழைச்சிட்டு வர்றாங்க. அமெரிக்காவுக்கு அழைச்சிட்டு வந்து பார்க்குறாங்க. இதை பார்த்து, அதாவது இராணுவத்தினர் அழைச்சிட்டு வர்றாங்க, மக்கள் விவசாயத்துக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. எல்லாத்தையும் பார்த்து அங்கே உள்ள அந்த செவ்விந்திரர்கள் வச்சே நாம் வேலை வாங்கலாம், அவர்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி முக்கியமான தொழில்நுட்பங்கள் தெரிந்த, விவசாய தொழில்நுட்பம் தெரிஞ்ச, அப்புறம் தங்க சுரங்கத்துக்கு தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்க, இராணுவ வீரர்கள், இவங்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, ஸ்பெயின் மன்னர் வந்து அமெரிக்காவுக்கு வர்றார். அமெரிக்காவுக்கு வந்த அதை தெரிஞ்சு போர்ச்சுகல் என்ன செய்யுதுன்னா பின்னாடியே வருது. எங்கே வருது? அமெரிக்காவுக்கு வர்றாங்க போர்ச்சுகலும். ஸ்பெயின் வந்து எல்லாம் ஆக்கிரமிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது போர்ச்சுகல் வர்றாங்க. போர்ச்சுகல் என்ன செஞ்சாங்க, தடுத்து ஸ்பெயின் விரட்டி அடிச்சு, ஸ்பெயின் விரட்டி அடிச்சோன்னு என்ன செஞ்சாங்க, சரி ரைட்டு போவோம், வேற எங்காவது போகணும். அவங்க போகும்போது தான் தென் அமெரிக்காவை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ யாரு, அதாவது ஒரு கண்டம், வட அமெரிக்கா தென் அமெரிக்கா ரெண்டு கண்டம், ரெண்டுக்கு இடைப்பட்ட தீவுல தான் போய் இறங்குறாரு. தென் அமெரிக்கா அது அவங்க வட அமெரிக்காவிட்ட தீவுல போய் இறங்குறாரு அமெரிக்காவில். அதுக்கப்புறம் அவங்க விரட்டி அடிச்சோன்ன போர்ச்சுகல் என்ன செய்யுதுன்னா, சரி வேற எங்காவது போகணுட்டு வரும்பொழுது தென் அமெரிக்காவை வந்து பார்க்குறாங்க. தென் அமெரிக்காவை கண்டுபிடிச்சதுதான் பிரேசில். அவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க வந்து. தென் அமெரிக்காவில் மிக பெரிய நாடு பிரேசில். இப்போ இந்த வெனிசுலா பார்க்குறோம்னா அதில் தென் அமெரிக்கா, வெனிசுலா, கொலம்பியா, கயானா, இதெல்லாம் வந்து தென் அமெரிக்க நாடு. பிரேசில் மிகப்பெரிய நாடு. பிரேசில், பொலிவியா, பெரு, சிலி, அதே போல் நிறையா அர்ஜென்டினா, இதெல்லாம் தென் அமெரிக்க நாடு. உருகுவே, இதெல்லாம். இதில் பிரேசிலை பிடிச்சிட்டாங்க. யார் பிடிச்சது? பிரேசிலை சாரி ஸ்பெயின் நாட்டுக்காரவங்க அமெரிக்காவை பிடிச்சிட்டாங்க. அவங்க அமெரிக்காவுக்குள்ள விடாததுனால பிரேசிலை பிடிச்சாங்க போர்ச்சுகல் நாடு. சரி, இப்படி ஒரு ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் பிடிச்சிட்டாங்களா? என்னாச்சுன்னா ஸ்பெயின் ஸ்பெயின் நாடு என்ன செஞ்சுன்னா கப்பல், விவசாயிகள், மத குருமார்கள், தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள், அப்புறம் வந்து போர் வீரர்கள், கால்நடை வளர்ப்போர் எல்லாரையும் அழைச்சிட்டு அமெரிக்காவுக்கு கொண்டு வர்றாங்க. யாரு? ஸ்பெயின். ஸ்பெயின் நாடு எல்லா உற்பத்திலையும் நல்லா ஸ்பெயின் வந்து அமெரிக்காவுக்குள்ளே இறங்கி விவசாய உற்பத்தி எல்லா உற்பத்தியும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்பெயின்லேருந்து தேவையான காய்கறிகள் எல்லாம் ஐரோப்பா ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கு ஆகிட்டாங்க. அமெரிக்காவை ஸ்பெயின் பிடிச்சி ஸ்பெயின் நாடு அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதியே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஐரோப்பாவிலிருந்து ஐரோப்பா நாடுகள்லேருந்து டென்மார்க்லேருந்து மாடுகள், இப்படி மீன் எல்லாம் ஏற்றுமதி பண்ண ரெண்டு வர்த்தகமே தொடங்கிருச்சு. ஸ்பெயின் டு ஐரோப்பா, ஐரோப்பிய நாடுகள்லேருந்து அமெரிக்கா. அதாவது ஸ்பெயின் வச்சிருக்கக்கூடிய அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி, ஐரோப்பிய நாடுகள்லேருந்து ஸ்பெயின் கிட்ட இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு இறக்குமதி எல்லாம் நடக்குது. ஸ்பெயின் மக்கள் என்ன செய்கிறாங்க, நிறைய பேர் நிலங்கள்லாம் பிரித்து கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு. ஸ்பெயின் மக்களுக்காக அமெரிக்க நிலத்தை எல்லாம் பிரித்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் என்னாச்சு, ஆங்கில பூருக்கு அந்த பூர்வ குடி மக்கள் இருக்காங்கன்னா அந்த ஊர்லேயே வாழ்ந்த அந்த செவ்விந்தியர்களை அவங்கள என்ன செய்றாங்கன்னா அடித்து துன்புறுத்தி அவர்களை அவர்களை வந்து தங்கம் தோண்டுவதற்கும் விவசாய பணி செய்வதற்கும் அந்த சட்டமே ஏற்றிட்டாங்க. எப்படி அங்கேயே வாழ்ந்தவனை அடித்து உதைச்சி நீ எனக்கு கீழே தான் வாழணும், எனக்கிட்ட நீ வேலையாளாக இருக்கணும், சம்பளம் உனக்கு தர்றேன்னு சொல்லி நீ தான் வேலை பார்க்கணும், எங்களுக்கு கீழே நீ தொழிலாளியாக இருக்கணும்னு சொல்லி விவசாய தொழிலாளியாகவும் அவங்கள ஆக்கிட்டாங்க. அடித்து உதைச்சி தங்கம் தோண்டி எடுக்கிறதுக்கு, தங்கத்தாது தோன்றதுக்கும் விவசாய பணிகளுக்கும் சட்டமே ஏற்றிட்டாங்க. சரி, இப்போ அமெரிக்கா ரெடி ரெடி பண்ணிட்டாங்க. ஸ்பெயின் அமெரிக்காவை ஸ்பெயின் ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்தது எங்கே போகிறாங்க பார்த்தீங்கன்னா கியூபாவை தலைநகரை வச்சு தென் அமெரிக்காவெல்லாம் முடிச்சிட்டாங்க. பிரேசில் தவிர, பிரேசில் யார்கிட்ட இருக்கு? பிரேசில் அதாவது ரெண்டு நாள் முதல்ல ஸ்பெயின்கிட்ட இருக்கும்போது ஸ்பெயின்கிட்ட பிடிக்கிறதுக்காக ஸ்பெயினோட சேர்ந்து பிடிக்க வந்த போர்ச்சுகல் நாடுகிட்ட இருக்குது பிரேசில். பிரேசில் தவிர மீதம் இருக்கக்கூடிய எல்லா தென் அமெரிக்க நாடுகளையும் ஸ்பெயின் பிடிச்சிட்டாங்க. அப்போ ஸ்பெயின் கிட்ட எல்லா இடமுமே இருக்கு. அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ எல்லாமே இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் சில இடங்கள்லாம் அவங்களுக்கு போக முடியாத மலைப்பகுதிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, தெரியாமல் விட்டுட்டாங்க. அதில் முக்கியமாக தெரியாமல் விட்ட பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட கிழக்கு கடலோர பகுதி, இந்த நியூயார்க், வாஷிங்டன் இந்த இருக்க பகுதியை விட்டுட்டாங்க. அவங்க தெற்கிலிருந்து போயிருக்காங்க, மெக்சிகோ வளைகுடா வழியாக போயிருக்காங்க. போய் உள்ளே போய் மத்திய பகுதியெல்லாம் பிடிச்சிட்டாங்க. கிழக்கு பகுதியை விட்டாங்க. கிழக்கு பகுதியை யார் பிடிச்சதுன்னு பார்ப்போமா? இப்படியே நிறைய பேர் வந்தாங்க. அதுக்கப்புறம் ரெட் இண்டியனர் கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லப்பட்டார்கள். ரெட் இண்டியன்களை வந்து தாக்குதல்னாலேயே அடித்தே கொண்டுட்டாங்க நிறைய பேர் அங்கே இருக்கிறவங்களாம். இங்கேருந்து போனவங்க யார்? ஸ்பெயின் மக்கள், அங்கிருந்து குடியேறி வாழ்ந்த மக்கள். அப்புறம் கடைசியாக என்ன செஞ்சாங்கன்னா அந்த நிறைய நோய்வாய்ப்பட்டு, அம்மை நோய், பெரியம்மை நோய் வாய்ப்பட்டு செத்து விட்டாங்க. தங்க சுரங்கத்தில் வேலை பார்த்து உழைச்சே செத்து போனவங்க எல்லாருமே. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, எல்லாரும் ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே வந்து மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் முடிச்சிட்டாங்க. நெதர்லாந்து வந்துச்சு, அது சில தீவுகளை பிடிச்சிச்சு.
நெதர்லாந்து, அப்புறம் பிரான்ஸு. பிரான்ஸ் வந்தது, அது கொஞ்சம் இடத்த பிடிச்சிச்சு. பிரிட்டன் யார்? பிரிட்டன் பிரிட்டன் பிரிட்டனுங்கிறீங்க, அது யார்? அது குழப்பமா இருக்கும் உங்களுக்கு. யுனைடெட் கிங்டம் யாரு, பிரிட்டன் யாரு? அப்போ இந்தியா யாருக்கிட்ட இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். பிரிட்டன் யாருன்னா யுனைடெட் கிங்டம், ஸ்காட்லாந்து, வேல்ஸ், வடக்கு அயர்லாந்து எல்லாம் சேர்ந்தது தான் பிரிட்டன். பிரிட்டன் இதுக்குள்ள இருக்கிறது தான் இங்கிலாந்து, அதான் யுனைடெட் கிங்டம். புரியுதுங்களா? பிரிட்டன் அந்த முதல்ல ஒன்றிணை ஒன்றா இருந்த அந்த பிரிட்டன் அவங்க வந்து கிழக்கு பகுதியெல்லாம் முடிச்சிட்டாங்க. அது வந்து ஜேம்ஸ் டவுனை தலைநகராக வச்சு கிழக்கு கடலோர மாகாணங்கள் நியூயார்க், வாஷிங்டன் இதெல்லாம் பிடிச்சிட்டாங்க. அப்போ யாருக்கிட்ட போயிட்டு ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா ஐரோப்பியர் வசம் போயிடுச்சு. ஐரோப்பியர் வசம் போனோன்னே எல்லா செவ்விந்தியர்களும் இறந்து போனதுக்கு அப்புறம் ஆயிரத்தி எழுநூத்துல புதிய பிறப்புகள் ஐரோப்பியர்கள் பிறந்தாங்க. புதிய பிறப்பு அங்க புதிய பிறப்புகள். இப்படியே செவ்விந்தியர்கள் எல்லாம் இறந்து போனதுக்கு அப்புறம் யார் அங்க இருப்பா? எல்லா ஐரோப்பியர்கள். அதாவது பெரு அதாவது பெரும்பாலான இடங்களை பிடித்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெயின். ஸ்பெயின் ஸ்பெயின் போர்ச்சுகல் வந்து பிரேசில பிடிச்சிச்சு. ஆனால் அமெரிக்காவை முக்கியமாக பிடிச்சிருந்தது ஸ்பெயின். ஸ்பெயின் நாடோட சேர்ந்து பிரிட்டன் பிரிட்டன் கிழக்கு பகுதியை பிடிச்சிருந்தாங்க. அப்போ அமெரிக்கா யார் வசம்தான் இருந்துச்சு? அமெரிக்கா ஸ்பெயின் பிரான்ஸுக்கிட்டே இருந்துச்சு, பிரிட்டன் இருந்துச்சு கொஞ்சம். அதாவது இந்த அமெரிக்காங்கிறத இந்த யூஎஸ்ஏங்கிற பகுதி யார்கிட்ட இருந்துச்சுன்னா வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா தான் ஒட்டுமொத்த ஐரோப்பியர்கள் பிடிச்சிக்கிட்டாங்க. தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க. ஆனால் முக்கியமாக இந்த இப்போ யூஎஸ்ஏங்கிற அமெரிக்கா யார்கிட்ட இருந்துச்சுன்னா பெரும்பாலான பகுதி ஸ்பெயின்ட்டையும் கடலோர பகுதியெல்லாம் பிரிட்டன்ட்டையும். பிரிட்டன் யாரு? யுனைடெட் கிங்டம், அந்த அயர்லாந்து இதெல்லாம் சேர்ந்தது யுனைடெட் பிரிட்டன் இருந்துச்சு. அப்புறம் பிரான்ஸுக்கிட்ட கொஞ்சம் இருந்துச்சு. இந்த மூணு நாட்டுக்கிட்ட மட்டும்தான் இந்த அமெரிக்காவானது இருந்துச்சு. ஆயிரத்தி எழுநூறுல இவங்களாம் புதிய பிறப்புகள் எல்லாரும் குழந்தைய அங்கே பெற்றுட்டு தான் கொஞ்சம் அனுப்பி வச்சாங்க. அப்புறமா இங்கேயே தங்கி இங்கேயே மே திருமணம் செய்து இங்கேயே குழந்தைங்கள்லாம் பிறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பிறப்பு எங்கே வந்துச்சு? அமெரிக்காவிலே பிறப்பு உருவானது. அமெரிக்காவில் ஐரோப்பியர்கள் பிறக்க தொடங்கினாங்க. புதிய இனங்கள் உருவானது, புதிய அமெரிக்கர்கள் அங்கே உருவானாங்க. அப்போ இது இல்லாம உருவாவது மட்டுமில்லாமல் மேலும் ஐரோப்பாவில இருந்து இருக்கிற மக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குடியேறினாங்க. அப்பெல்லாம் அவங்களுக்கு வந்து பாஸ்போர்ட்லாம் தேவையில்லை. ஏன்னா ஸ்பெயின் நாடும் அவங்களோட நாடு தான் இது. ஸ்பெயினில் உள்ளவங்களாம் ஸ்பெயினோட பகுதிக்கு வரலாம், பிரிட்டன் நாட்டினரெல்லாம் பிரிட்டன் பகுதிக்கு வரலாம், பிரான்ஸ் நாட்டினரெல்லாம் பிரான்ஸ் நாட்டின் பகுதிக்கு வரலாம். எல்லாமே அவங்களோட நாடுங்கிறதுனால அவங்கவுங்க நாட்டுக்கு அவங்கவுங்க வந்தாங்க. கொஞ்சம் பேர் இங்கேயும் வந்துட்டாங்க. பொதுவாக என்ன புதிய கலாச்சாரம் அங்கே உருவாயிடுச்சு. யார் எப்படி புதிய கலாச்சாரம்? புதுசாக பிறந்த மக்கள் என்ன செய்வாங்க? இப்போ நம்மளே இருக்கோம், எல்லாரும் பழ பழையவங்களாம் மெட்ராஸ்ன்னு சொல்லுவாங்க, புதிய பையங்கள்லாம் சென்னைம்பாங்க. சென்னையும் மெட்ராஸும் ஒன்று தான்னா இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு புரியாது, புரியவே புரியாது. ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு அஞ்சு வயசு பிறந்து இருக்கிற குழந்தைக்கு கஜா புயலை கேட்டால் தெரியாது. ஏன் இப்போ இருக்கிற குழந்தைக்கு கொரோனாவே தெரியாது. கொரோனா தெரியுமான்னு கேட்டால் ஆ உருண்டை உருண்டையா இருக்கும் சார், பார்த்துருக்கேன் அப்படிங்கிறான். அப்போது அப்படிப்பட்ட வர வர இந்த புதியவர்களுக்கெல்லாம் எது தெரியாது, பழசு படித்தால்தான் தெரியும், அனுபவம் தெரியாது. அப்போ என்ன செய்யறாங்கன்னா புதிய கலாச்சாரமே உருவாகுதாங்க, புதிய கலாச்சாரம். அப்போ ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலுல ஆயிரத்தி ஐநூறுல அமெரிக்கா கண்டுபிடிக்கப்பட்டது. சுமார் இருநூத்தி ஐம்பது வருஷம் இந்த செவ்விந்தியர்கள் கொல்லப்படுறது, கொஞ்சம் கொஞ்சமாக அமெ ஐரோப்பியர் குடியேறது, இதெல்லாம் வந்து புதிய கலாச்சாரம்லாம் உருவாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஸ்பெயின், பிரான்ஸ், பிரிட்டன் இவங்க மூணு பேருக்குள்ள அந்த நாட்டுக்குள்ளேயே சண்டை. அமெரிக்காக்குள்ளேயே அமெரிக்காக்குள்ளேயே ஸ்பெயினுக்கும் பிரான்ஸுக்கும் பிரிட்டனுக்கும் உள் உள்ளேயே சண்டை. மூன்று நாடு மூன்று பகுதியை வச்சிருக்காங்க, மூன்று பகுதிக்குள்ளேயே சண்டை. இந்த சண்டை ஏழு வருடம் நடந்தது. ஏழு வருடம் இந்த சண்டை நடந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணுல அமைதி திரும்பி கடைசியா பிரான்ஸ் தோல்வி அடைஞ்சிருச்சு. பிரான்ஸ் தோல்வி அடைஞ்சிருச்சு, ஸ்பெயினும் தோல்வி அடைஞ்சிருச்சு. ஆனால் பெரும்பகுதியை பிடிச்சது முதல்ல யாரு? ஸ்பெயின். ஸ்பெயின் பிரான்ஸ் தோல்வி அடைஞ்சிருச்சு. கடலோரம் மட்டும் பிடிச்சி வச்சிருந்த பிரிட்டன் ஒட்டுமொத்த அமெரிக்காவையும் பிடிச்சிட்டாங்க. பிரிட்டன் ஒட்டுமொத்த அமெரிக்காவையும் பிடிச்சிட்டாங்க. பிரிட்டன் யாரு? நம்ம இந்தியாவை ஆட்சி பண்ணவங்க தான், அவங்க தான் பிரிட்டன். அமெரிக்காவையும் ஆட்சி பண்ணாங்க அதுக்கு முன்னாடி, இந்தியாவுக்கு முன்னாடி, இந்தியாவுக்குள் நுழைவதற்கு முன்னாடி அங்கே ஆட்சி பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்காங்க. புரியுதுங்களா? அடுத்தது பிரிட்டன் வெற்றி அடைஞ்சிருச்சு. எதை? அமெரிக்காவில் முழு நாட்டையும் பிரிட்டன் பிடிச்சிருச்சு. பிரிட்டன் வெற்றி அடைந்தாலும் ஆயுதங்களுக்காகவும் பல்வேறு அதாவது போர் வீரருக்கான செலவுலையும் பிரிட்டன் கடனாகியது, கடனாளி ஆயிடுச்சு. அமெரிக்கா பிரிட்டனுக்கு என்னாச்சு? கடன் அதிகமாயிடுச்சு. இதனால கடன் அதிகமாக போனால் என்ன செய்வாங்க? பண தேவைக்கு மக்கள்கிட்ட வரி விதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. மக்களிடம் வரி, மக்களிடம் வரி விதிச்சோடனே என்ன செய்வாங்க? அங்க இருந்தது மூணு நாட்டு மக்கள் தான் இருந்தாங்க முதல்ல, ஸ்பெயின், பிரான்ஸ், பிரிட்டன். ஏற்கனவே இருந்த செவ்விந்திரன்லாம் கொல்லப்பட்டார்கள், இறந்து போயிட்டாங்க. தொண்ணூறு சதவீதம் பேர் இயற்கையாகவே கொல்லப்பட்டார்கள். இருபது சதவீதம் பேர் அம்மையால் இறந்து போயிட்டாங்க. எண்பது சதவீதம் பேர் இயற்கையாக இறந்துட்டாங்க. இயற்கைனா இவங்கள்ட்ட சண்டை போட்டு வேலை பார்த்து செத்து போயிட்டாங்க, நோய்வாய்ப்பட்டு. பாக்கி நோய் வந்து இருபது பேர் இறந்து போயிட்டாங்க. இப்படியெல்லாம் போய் எல்லாரும் போனதுக்கப்புறம் அங்கே இருந்தது ஸ்பெயின், பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் நாட்டு மக்கள் தான் இருந்தாங்க. அதில் பெரும்பாலான பிரான்ஸ் நாட்டு மக்கள் இருந்தாங்க. ஆனால் எல்லாம் பிரிட்டன் கண்ட்ரோலுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ யார் ஆட்சி பண்றா? பிரிட்டன். அமெரிக்காவை ஆட்சி செய்து பிரிட்டன். கடனானதுனால அமெரிக்கா மக்கள்கிட்ட, அமெரிக்கா மக்கள்கிட்ட யாரு? இந்த ஐரோப்பியர் தான் அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட, அங்கேயே பிறந்து பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கிற மக்கள்கிட்டயே வரி வசூலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணுல அப்பதான் நீங்க ஒன்று படிச்சிருப்பீங்க, பாஸ்டன் டீ பார்ட்டின்னு. அங்கிருந்து பயங்கரமான போராட்டம். நாங்க வரி கொடுக்க மாட்டோம், நாங்க எதுக்கு பிரிட்டனுக்கு வரி கொடுக்கணும், நாங்க வரி கொடுக்க மாட்டோம், இது எங்க நாடு அப்படின்னு ஆரம்பிச்சுட்டாங்க அவங்க. யாரு அவங்களுக்கு சுதந்திர, யாரு எப்படி இந்த அமெரிக்காவை பிடிச்சாங்க, யார் பிடிச்சது, எப்படி சண்டை வந்துச்சு, இதெல்லாம் கூட அவங்களுக்கு தெரிய மறந்து இது எங்க நாடுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க நாடுன்னு பேசணும்னு பிரிட்டன்கிட்ட சண்டை. அந்த நாட்டிலேயே பிறந்து வளர்ந்தவர்களுக்கும் குடியேறியவர்களுக்கும் பிரிட்டனோட அரசு அதிகாரிகளுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இடையே பயங்கர மோதல், உள்நாட்டு கலவரம்னு தான் சொல்லலாம். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சுல உள்நாட்டு கலவரம் சண்டை வெடிச்சிருச்சு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சுல வரைக்கும் ஒரு வருஷம், ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சுல கடுமையான சண்டை. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அமெரிக்கா சுதந்திரம் பெற்றது. சுதந்திர போர் தொடங்கி ஆயிரத்தி சாரி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சு ஏப்ரல் பத்தொன்பது அமெரிக்கா சுதந்திர போர் தொடங்கியது. யார் தொட தொடங்கியது? அந்த மா அந்த நாட்டில் வசித்த குடியேறியவர்களும் அங்கேயே பிறந்தவர்களும் ஐரோப்பியர்கள், பிரிட்டன் பிரிட்டனியர்கள் பிரிட்டன் நாட்டு அரசாங்கத்துக்கிட்ட அதிகாரிகள்கிட்ட சண்டை போட்டு இது எங்க நாடு, நீங்க வரி கொடுக்க மாட்டாங்க அப்படி சொல்லி அவங்கள நீங்க போங்க பிரிட்டனுக்கு, உங்க நாட்டுக்கு போங்கன்னு சொல்லி விரட்டி அடிக்க பெரும் போராட்டம் இருந்து நடந்துச்சு. பிரிட்டன்லேருந்து வந்ததெல்லாம் அதான் டீ தேநீர் பார்ட்டி டீ, அதை டீ தொழிலாளி கடலில் கொட்டினாங்க. இதெல்லாம் பெரிய இது பெரிய போராட்டம். இப்படி இருக்கும்போது ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தாறு ஒரே வருஷத்துல சுதந்திரம் கொடுத்துட்டாங்க. சுதந்திர போராட்டம் தொடங்கியது எழுபத்தஞ்சு, சுதந்திரம் வழங்கியது எழுபத்தாறு.
ஏப்ரல் பத்தொன்பது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ஏப்ரல் பத்தொன்பதுல சுதந்திர போராட்டம் தொடங்கியது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறு ஜூலை நாலில் எழுபத்தாறு ஒரே வருஷத்தில் ஜூலை நாலாம் தேதி அமெரிக்காவுக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டது. ஜார்ஜ் வாஷிங்டன் அந்த நாட்டின் குடியரசுத் தலைவரானார், ஜனாதிபதியானார். முதல் ஜனாதிபதி ஜார்ஜ் வாஷிங்டன் தலைமையில் சுதந்திரம் வாங்கி அந்த நாட்டுக்கு முதல் ஜனாதிபதியானார் ஜார்ஜ் வாஷிங்டன். ஒரே வருடத்தில் சுதந்திரம் அடைவதற்கு காரணம் கடுமையான ஒரு போராட்டத்தின் காரணமாக சுதந்திரம் அடைந்தது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். பாருங்க, சற்றே யோசிச்சு பாருங்க, யார் எங்கேருந்து அவங்கள விரட்டிவிட்டு எப்படி எப்படிலாம் மாறி எப்படி நடந்து, அப்போது அந்த குணம்தான் இப்பவும் இருக்குது அந்த ட்ரம்ப் அவர்களிடம். அமெரிக்க மக்களை நான் குற்றம் சொல்ல மாட்டேன். அமெரிக்க மக்கள் ட்ரம்ப்பை ஒரு கோமாளித்தனமாக இருக்கிறது, கோமாளியாக இருக்கிறாரு, அஞ்சு வயசு புள்ள மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லி அமெரிக்கர்களும் அமெரிக்க அதிகாரிகளும் எல்லாமே திட்டுறாங்க. உலகமே சிரிக்குது, உலகமே சிரிக்குதுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு உலக பஞ்சாயத்தார், உலக பஞ்சாயத்தார் எப்படி இருக்கிறது, என்ன நடக்குமோன்னு பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, இதுதான் அமெரிக்காவோட கண்டுபிடிப்பும் இன்றைய நிலையும். இன்றைக்கு எப்படி இருக்குங்கிறத அடுத்த இதில் பார்ப்போம். இன்றைக்கு எப்படி இருக்குது அமெரிக்கா சுதந்திரத்துக்கு அப்புறம் இன்றைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.